கட்சி நிர்வாகிகளால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடைபெறவிருக்கும் சட்டசபை தேர்தல் முடியும் வரை கட்சி நிர்வாகிகள் யாரும் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கக்கூடாது என்று திருமாவளவன் கட்சியினரை கேட்டுக் கொண்டுள்ளார். கட்சி கட்டுப்பாடு என்பது மிக முக்கியமானது. கட்சி வளர்ச்சி அடையும் போது முன்னணி தலைவர்கள் இடையே முதிர்ச்சி வெளிப்பட வேண்டும். கட்சியில் ஒவ்வொருவரும் கட்டுப்பாடுகளோடு செயல்பட வேண்டும். அந்த கட்டுப்பாடு பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஆனால் முன்னணி பொறுப்பாளர்களை சமூக வலைதளங்களில் இஷ்டத்துக்கும் பதிவிடுகின்றனர். அது கட்சிக்கும் தலைமைக்கும் களங்கத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் கடும் மனவேதனையில் இருக்கிறேன். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் கட்சியினரின் செயல்பாடுகள் உள்ளன. கட்சி முன்னணியினரின் செயல்பாடுகளால் காயம் பட்டிருக்கிறேன். கட்சிக்குள் ஒருவருக்கு மற்றொருவர் முரண்பாடுகளுடன் இருக்கலாம். அதற்காக முரண்பட்ட கருத்துக்களை எல்லாம் சமூக வலைதளங்களில் பகிர்வது கட்சிக்கு நல்லதல்ல. அப்படிப்பட்ட கருத்துக்களை இனி கட்சியினர் யாரும் பதிவு செய்யக்கூடாது. எல்லா விஷயங்களிலும் கட்சியினர் கவனமாக இருக்க வேண்டும். யூடியூப் சேனலில் பேச அழைக்கின்றனர் என்றதும் சுய விளம்பரத்திற்காக எதை பற்றியும் கவலைப்படாமல் போய்விடக்கூடாது. பேச அழைப்பவர்கள் என்ன நோக்கத்திற்காக அழைக்கின்றனர் என பார்க்காமல் வாய்ப்பு கிடைக்கிறதே என்று செல்வதும் அங்கு சென்ற பின் இஷ்டத்துக்கு பேசுவதும் கவலைக்கு உரியது. யார் பேட்டிக்கு அழைத்தாலும் கட்சி தலைமையின் அனுமதி பெற்றே செல்ல வேண்டும். என்னை பொறுத்தவரை வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடக்கவிருக்கும் சட்டசபை தேர்தல் வரை கட்சி முன்னணியினர் யூடியூப் சேனல்களுக்கு பேசச் செல்லாமல் இருப்பதோடு பேட்டி கொடுக்காமலும் இருப்பது நல்லது. வாய்ப்பு வந்தாலும் தவிர்க்க வேண்டும் என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும். ஆனால் சட்டசபையில் கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் போய்விடும் என்பதால் இருநூறு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு என்று கட்சி தலைமை கூறி வருகிறது என்று திருப்பூர் தெற்கு தொகுதி திமுக எம்எல்ஏ செல்வராஜ் கூறியுள்ளார். அத்துடன் மக்கள் தேவை அறிந்து திமுக அரசு திட்டங்களை வகுத்து செயலாற்றி வருகிறது. அதனால் திமுகவை தொண்டர்களை விட பொதுமக்கள் தான் அதிகம் நேசிக்கின்றனர். கடந்த தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் திமுகவின் தோல்விக்கு என்ன காரணம் என அனைவருக்கும் தெரியும். தற்போது மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. கொங்கு மண்டலத்தில் அனைத்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும். லோக்சபா தொகுதி சீரமைப்பு வாயிலாக பாதிக்கப்படும் அனைத்து மாநிலங்கள் சார்பாக தமிழக முதலமைச்சர் stalin முன்னின்று போராடுகிறார் என்றும் செல்வராஜ் கூறியுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு குறித்த முதலமைச்சரின் அறிவிப்புக்கு அரசு ஊழியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் stalin தலைமையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் மாநில உயர்நிலை விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக சட்டசபை கூட்டத்தொடரில் புதிய சட்டம் இயற்றப்படும் என்று முதலமைச்சர் உறுதியளித்துள்ளார். இதற்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களிடம் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது.
தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்க மாநில ஆலோசகர் பாலகிருஷ்ணன் இது பற்றி கூறும்போது, அரசு துறைகளில் பணி நியமனம் என்பது ஜாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடாக வழங்கலாம். ஆனால் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்குவது பணிமூப்பு அடிப்படையில் காத்திருப்பவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த ஒதுக்கீடு முறையில் ஜூனியர் ஊழியர்கள் திடீரென சீனியர்களை தாண்டி பதவி உயர்வு பெறுவர். இது ஊழியர்களுக்குள் பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கும். கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஆதிதிராவிட சமூகத்தைச் சேர்ந்த கட்சியினரின் நிர்பந்தத்தால் தேர்தல் சமயத்தில் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக தமிழக முதலமைச்சர் இப்படியொரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக ஆசிரியர்கள் கூறுகின்றனர். பணி நியமனத்திற்கு பின் பணிபுரியும் அனைவரும் சமம்தான். அதன்பின் பணி அனுபவம், தகுதி அடிப்படையில்தான் பதவி உயர்வு வழங்க முடியும். அதிமுக ஆட்சி காலத்தில் இதேபோல குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டு அதை எதிர்த்து வழக்குகளும் நடந்து வருகின்றன. இதை அமல்படுத்தினால் என்ன பாதிப்புகள் வரும் என்பது முதலமைச்சருக்கு தெரியும். எனவே பதவி உயர்வு இடஒதுக்கீடு விஷயத்தில் புதிய சட்டம் இயற்றக்கூடாது என்றும் கூறியுள்ளார். நடிகர் சரத்குமார் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழக வெற்றிக் கழக பொதுக்குழுவில் விஜய் உண்மைக்கு புறம்பாக மத்திய அரசை விமர்சித்து பேசியது வினோதமாகவும் வேடிக்கையாகவும் இருந்தது. உலக அளவில் இந்திய பொருளாதாரம் முன்னேறி வருகிறது. விரைவில் மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்ற பாதையில் அமைத்துச் செல்லும் பிரதமர் மோடியை சர்வதேச தலைவர்கள் வியந்து பாராட்டி வருகின்றனர். அவர் குறித்து பேசுவதற்கு முன் உண்மை தெரிந்து பேசியிருக்க வேண்டும். எதற்காக மாநில அரசுக்கு கல்விக்கான நிதியை மத்திய அரசு விடுவிக்காமல் உள்ளது? வரி பங்கீடு ஏன் குறைகிறது? எவ்வளவு ஒதுக்கீடு செய்கின்றனர் என்ற விவரங்களை அறிந்து பொதுக்குழுவில் பேசியிருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் தமிழகத்திற்கு வரி பகிர்வு தொன்னூற்று நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒரு கோடி ரூபாயாக இருந்தது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரத்து பதிமூன்று கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இது இருநூற்று ஏழு சதவீதம் அதிகம். கடந்த இரண்டாயிரத்து நான்கு பதினான்காம் ஆண்டில் மத்திய அரசின் உதவி மற்றும் மானியங்கள் வாயிலாக ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து கோடி ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்து பதினான்கு இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டு லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இது முன்னூற்று நாற்பத்தி இரண்டு சதவீதம் அதிகமாகும். மத்தியிலேயே நடக்கும் சிறந்த ஆட்சியை உலகம் போற்றும் பிரதமர் மோடியை சாதாரண மனிதராக எண்ணி கேலியாக பேசியது கண்டிக்கத்தக்கது என்றும் சரத்குமார் குறிப்பிட்டுள்ளார்.